வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. முடிவை சொல்லிவிடு. பிறப்பின் பெருமை சந்ததி வளர்ச்சியில் சம்பந்தப்பட்டிருக்கிறது. என்னோடு நான் வாழ்ந்த வாழ்க்கையின் தடயம் மறைந்து போகின்றது. தம்பதிகளாய் வாழ்ந்த தொடர்பு அறுந்து போகின்றது. வீட்டிலே மகிழ்ச்சி மழலையில்தான் மண்டி கிடக்கிறது. அம்மா என்ற வார்த்தையே ஒரு பெண்ணின் காதுகளுக்கு இன்னிசைப்பாட்டை இசைக்க முடியும். புழுவாய் நெளிந்தாள். முழங்காலை முகம் வரை இழுத்து பின் நீட்டி புரண்டு புரண்டு படுக்கையை கரடுமுரடாய்க் கண்டாள். அருகே படுத்திருந்த கணவனை ஒரு முறை பார்த்தாள். சலனமின்றி நித்திரையில் நிம்மதி தந்த மூளையின் தயவில் கட்டிலில் கிடந்த கணவனின் மார்புக்குள் நுழைந்தாள் சிந்து. அவள் நெருக்கத்தில் உறக்கம் தெளிந்த மதனும், என்னம்மா நித்திர வரலையா அன்பொழுக கேட்டான். ம், காலையில் வேலைக்கு போகணும் இல்லையா? உழைச்சி உழைச்சித்தான் என்னத்தை கண்டோம். இதென்ன இந்த நேரத்தில் பேசும் பேச்சா? பேசாம படு, நாளைக்கு கதைப்போம். கண்டதை நித்திரையில் போட்டு குழப்பாதையும். இப்படித்தான் என்றால் இப்படித்தான், அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் பெற வேணும். இவருக்கு இங்கே புரிய போகிறது என் மனம் படும் பாடு. சிந்தனை மனதுக்குள் புகுந்து விட்டால் மூளை அது பற்றித்தானே வேலை செய்யும். நித்திரை கொள்ள சம்மதிக்குமா? என்னை நான் மறந்தாலேயே என் மூளை களைத்து கண்ணை மூடச் செய்யும். அதுதான் முடியாது. முனகுகின்றேனே. நேரத்தை பார்த்தாள் சிந்து. அதுவோ ஓடுவதாக இல்லை. ஒரு செக்கனுக்கு ஒரு மணி நேரம் தேவைப்படும் போல இருந்தது. சே என்றபடி எழுந்து அமர்ந்தாள். அறைக்கதவை சாத்திவிட்டு சமையல் அறையினுள் எதிர்கொள்ளும் நாளுக்கு இயந்திரமானாள். உடலுக்கு உரமேற்றும் உணவுகள் உத்தரவிட உத்தரவு கேட்டு சமையலறை மேசையில் தயாராக இருந்தன. விடியற்காலை பொழுது தன் கடமைக்காக தயாரானது. அலார சத்தத்துடன் இணைந்தே மதனின் குரலும் ஓங்கி ஒலித்தது. சிந்து, சிந்து! என்னப்பா இந்த அலாரத்தை நீ மாற்றவில்லையா? அதனுடைய கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லை. சொல்லிட்டமன்றதுக்காக விடாத அடிச்சு கொண்டே இருக்குது. நாங்கள் இன்றைக்கு வேலைக்கு லீவ் எல்லாம் எடுத்தோம். டாக்டர்கிட்ட டேர்மின் இருக்குல்லவா? சரி சரி எழும்புங்க, நான் மறந்துட்டேன். டாக்டர்கிட்ட போகாமன்னு உங்களோட கொஞ்சம் கதைக்க வேண்டியிருக்கு. நீண்ட பெருமூச்சுடன் சூடு பிறக்கும் தேநீர் மெல்ல மெல்ல உற்சாகமேற்ற சிந்து வார்த்தைகளை மதன் மனம் மென்று கொண்டிருந்தது.
மருத்துவமனை படுக்கையில் லிசு அருகே நின்றாள் சிந்து. அந்தரத்தில் பறந்தாள். மனதுக்குள் ஒரு அழகிய நடனம் அரங்கேறிக் கொண்டிருந்தது. இதழோரம் புன்னகை பூரித்து நின்றது. வண்ண விளக்குகள் வகவையாய் மூளைக்குள் மின்னிக் கொண்டிருந்தன. கற்பனைக்கு எத்தனை சக்தி! தாய்ப்பாசம் என்பது பிள்ளையை சுமந்து பெற்றால் மாத்திரமே என்று யார் சொன்னது? இதை பெற்றவர்கள் மட்டுமே பிரசுரிக்கலாம். என்ன பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? லீசிய வர சொல்லிட்டேன், இப்ப அவ வந்துடுவா என்றாள் சிந்து. நீயே எல்லாம் செய்துட்டு பிறகு ஏன் என்ன கேட்கிறாய்? நடக்கட்டும், பிறகு ஏதாவது பிரச்சனை என்றால் கண்ணை கசக்கிக் கொண்டு எனக்கு முன்னுக்கு நிற்காதே என்றான் மதன். மதனின் சலிப்பான பதிலில் எதிர்கால வாழ்வின் பயம் இருந்தது. ஆனால் சிந்துவின் உணரடி முடிவில் ஆத்ம திருப்தி இருந்தது. கருப்பையின் பலவீனம் குழந்தை பாக்கியத்தை தடுத்துவிட்டது. இனி ஒரு வாரிசை இவளால் தாங்க முடியாது என்னும் வேதனை பாரம் இதயத்தில் பெரும் பாறாங்கல்லை தூக்கி வைத்துவிட்டது. பாறாங்கல்லை இறக்க வேண்டுமென்றால் தன் கருமுட்டையை இறக்க வேண்டும். சிந்தித்ததில் செயலொன்று சிறப்பாய் நடந்த முடிவு எடுத்தாள். லீசி என்ற ஒரு போலந்து நாட்டு நட்பொன்றின் உதவியை நாடினாள். லீசியின் கருப்பையில் சிந்துவின் கருமுட்டையும் மதனின் விந்தணுவும் ஒன்றாக இணைந்து வளர லீசியிடம் சம்மதம் வாங்கினாள். நீண்ட போராட்டத்தின் மத்தியில் மதனின் சம்மதம் கிடைத்தது. அவளின் செலவுகளுக்கு என்ன செய்ய போகிறாய்? ஆரோக்கியமான குழந்தைக்கு அவசியமான சத்துணவுகளை நாமல்லவா கொடுக்க வேண்டும்? ஓமப்பா, நான் எல்லாம் கதைச்சு போட்டேன். எங்களுடைய மேல் வீடு இன்னும் வாடகைக்கு விடாமல் தானே கிடக்குது. அதுல லீசியை குடிவர சொன்னேன். நாங்க பார்த்து கொண்டாலாம் தானே, பிள்ளைக்கு வேண்டிய சத்துணவெல்லாம் கொடுக்கலாம். அது எங்கட பிள்ளை தானே. எங்கட பிள்ளைப்பா. இரண்டு கைகளையும் மேலே உயர்த்தி ஆரவாரம் செய்தார். ஓஹோ, இவ்வளவும் கதைச்ச நீ பிறகு எதுக்கு என்னிடம் இதை சொல்றாய்? அதையும் நீயே பாரன். உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? உன்னால முடியாதென்றால் ஒரு பிள்ளையை தத்தெடுப்போம், நல்லா வளர்ப்போம். அதை விட்டு போட்டு யாரோ போலந்துக்காரியிட்ட எங்களை தொடர்புபடுத்தி இதெல்லாம் சரி வரும் என்று எனக்கு படல. எதுக்குத்தான் நீங்க ஒத்து வர்றீங்க? அது எங்கட பிள்ளை, தத்தெடுக்கும் பிள்ளை எங்கடது இல்லை. கண்ணை கசக்கினாள். பொல பொல என்று குழாய் நீர் கண்ணீரில் வடிந்தது. சிந்திய மூக்கில் மதனின் கல் நெஞ்சம் கரைந்தது. சரி சரி, அவள் வரட்டும். இருவரின் உறவுக்கும் இணைப்பாக போலந்து உறவொன்று புகுந்து கொண்டது. ஐரோப்பியர்களுக்கு பாசம் குறைவென்றுதானே நாம் எல்லாம் கருதுகின்றோம். அவ்வாறுதான் மதன் சுதா தம்பிகளும் கருதி தமிழ் பெண்ணை விட்டு போலந்து பெண்ணிடம் தஞ்சம் அடைந்தார்கள். அழைப்பு மணி அதிர்ஷ்டமணியாய் அளித்தது. ஆயிரம் வாட் மின்சாரம் சிந்து முகத்தில் பிரகாசித்தது. பூசி வைத்த சில்வர் பாத்திரம் போன்ற முகப்பொலிவுடன் முன்னே வந்த லீசியை வரவேற்ற இருவரும் வரவேற்பறையில் அமர்ந்தனர். முதலில் மதன் தொடங்கினான். லீசி, பிள்ளை வளரும் காப்பகம் உன் கருப்பை. பிள்ளை எங்களுடையது. உயிர் நாங்கள், உரை நீ. நீ சுகதேகியானாலேயே எங்கள் பிள்ளையை சுகமாக பெற்றுத்தர முடியும். நீ மகிழ்ச்சியாய் இருந்தாலேயே எங்கள் பிள்ளை மகிழ்ச்சியான பிள்ளையாய் பிறக்கும். உயிர் ஒன்று உடலுள் வளர்கின்ற போது உயிரை கொல்லும் எந்த போதை வஸ்துக்களையும் உன் அருகே கொண்டு வந்து விடாதே. உன் தேவைகளை நாங்கள் பார்க்கிறோம். பிள்ளையினுடைய தேகத்திற்கு இடையூறு ஏற்படாதவாறு நீ பார்த்துக்கொள். எங்கள் எதிர்காலத்தை நீ சுமக்கப் போகிறாய். வாழ்நாள் முழுவதும் உன்னை நாங்கள் தாங்குவோம். இந்த சேவைக்கு எந்த சேவையும் இணை வர மாட்டாது. உன்னிலே நாங்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை எந்த வேளையும் குறைந்து போகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. இப்போது டாக்டரிடம் போவோம். லீசியின் சம்மதம் இருவருக்கும் சர்க்கரையை கரைத்து பருக கொடுத்தது. அந்த ரத்தத்தில் பறக்கின்ற ஆனந்தத்தை அள்ளி கொடுத்தது. சிந்துவின் வாய்களில் இருந்து எந்த வார்த்தைகளும் வெளிவரவில்லை. கண்ணீர் மட்டுமே கன்னங்களில் வரிகள் போட்டுக் கொண்டிருந்தது. இறுதியாக லீசியின் கைகள் இரண்டையும் தன் கைகளினுள் புதைத்தாள். தன் உள்ளம் முழுவதும் அவளிடம் மண்டியிட்டு நன்றி கூறியது. அவளை அணைத்தெடுத்தாள். ஆயிரம் வார்த்தைகள் அந்த அணைப்பிலே இருந்தது. காலங்கள் கடக்கின்றன. மருத்துவமனை படுக்கையிலே லீசி அருகே நின்றாள் சிந்து. அந்தரத்தில் பறந்தாள். மனதுக்குள் ஒரு அழகு நடனம் அரங்கேறிக் கொண்டிருந்தது. இதழோரம் புன்னகை பூரித்து நின்றது. வண்ண விளக்குகள் வகை வகையாய் மூளைக்குள் மின்னிக் கொண்டிருந்தன. கற்பனைக்கு எத்தனை சக்தி! தாய்ப்பாசம் என்பது பிள்ளையை சுமந்து பெற்றால் மாத்திரமே என்று யார் சொன்னது? இதை பெற்றவர்கள் மட்டுமே பிரசுரிக்கலாம். குழந்தை பெற்றுக்கொள்ளாமலே தாய்ப்பாசம் தலை நிமிர்த்தும் என்று விளம்பரப்படுத்தியது சிந்துவின் மனம். விடைபெற்ற மதனும் சிந்துவும் வீடு வந்தனர். நாட்களின் நகர்விலே காலியாயிருந்த மேல்வீடு தற்போது லிசியின் வதிவிடமானது. சிரிக்கின்ற குழந்தையின் சித்திரங்கள் நிறைந்த வீட்டிலே அலங்காரங்கள் அமர்க்களம். இலகுவாக வாழும் வசதிகள் செலவு பாராமல் செய்யப்பட்டிருந்தன. வீடு வந்து சேர்ந்த லிசியின் வாழ்க்கையில் வசந்தம் குடிகொண்டது. நட்பின் பிடிப்பிலும் அன்பு பராமரிப்பிலும் மகாராணியாய் வலம் வந்தாள். சுற்றுலாக்களில் மூவரும் இணைந்தே எடுக்கும் புகைப்படங்கள் இவர்கள் அன்பிற்கு அத்தாட்சியானது. லிசியின் வயிற்றை தடவி தன் குழந்தையை அணைக்கும் இன்பத்தை கண்ணீர் மல்க அனுபவிப்பாள் சிந்து. அரசாங்கம் அளிக்கும் அன்பளிப்புகள் மட்டுமல்ல, மதனின் பணப்பையும் லிசியின் செலவிற்கு திறந்தே இருந்தது. சிந்து தனக்காக எதுவும் கொள்வனவு செய்வதை மறந்தாள். தன் வாரிசுக்கே தன் ஆசைகளை இடமாற்றினாள். ஏழு மாதங்கள் இடைவெளி தெரியாமல் பறந்தன. இடைவெளியில் தங்கை மகளின் பூப்புனித நீராட்டு விழாவுக்கு செல்ல வேண்டிய அவசியம் சிந்துவுக்கு ஏற்பட்டது. மதனும் சிந்துவும் மூன்று நாள் இடைவெளியில் லண்டன் பயணமானார்கள்.
லிசி, என் உயிரை இங்கே விட்டு போவது போன்ற உணர்வு எனக்கு ஏற்படுகின்றது. எனது மகனை கவனமாக பார்த்துக்கொள். வெளியில் செல்லாதே. விபரீதம் எதுவும் ஏற்படாது வீட்டிலேயே இரு. மூன்று நாட்களில் நாங்கள் வந்து விடுவோம். ப்ளீஸ் லிசி, எங்கள் குழந்தையை எந்த பிழையும் இல்லாமல் எங்களிடம் ஒப்படைத்து விடு. அதற்கு பிறகு உன்னை நாங்கள் கட்டுப்படுத்தப் போவதில்லை. மண்டியிட்டாள் சிந்து. மனங்குழைந்தான் மதன். என்ன சிந்து, எனக்கு தெரியாதா? எங்கள் ஒப்பந்தமும் அதுதானே. எதற்கும் பயப்படாமல் போய் வாருங்கள். நான் இந்த மூன்று நாட்களில் வெளியிலே போகப் போவதில்லை. ஓகே? தன் மகனை பிரிந்து செல்லும் வேதனை இருவரையும் வாட்டவே லண்டன் பயணமானார்கள். ஆனால் பாச இழை பற்றி இழுக்கவே விரைவாய் திரும்பி வந்த இருவரும் பயணப் பைகளை போட்டுவிட்டு லிசி வீட்டின் அழைப்பு மணியை அழுத்தினர். நிசப்தம். வாசல் கதவு திறக்கவில்லை. அவளுக்காய் கொண்டு வந்த அன்பளிப்பு பொருள் தரைநோக்கி தளம் இறங்கியது. மீண்டும் மீண்டும் அழுத்தினர். நிசப்தம், நிசப்தம். சிந்து ஓடிச் சென்று தம்மிடமுள்ள திறப்பை எடுத்து வந்து மெல்லென கதவை திறந்தாள். வீட்டினுள் எங்குமே லிசி இல்லை. இந்த இரவில் எங்கே சென்றிருப்பாள்? பொறுத்திருந்து பார்ப்போம் என்றபோது சாப்பாட்டறை மேசையிலே ஒரு கடிதம் பளிச்சிட்டது. ஈர நெஞ்சங்களுக்கு இதயமில்லா லிசி எழுதி கொள்வது. என்னால் முடியவில்லை. எங்கள் மூவரின் தொடர்பில் எனக்குள் வளரும் உயிருக்கு என்னை மட்டுமே உரிமையாளியாக்க விரும்புகிறேன். என் கருவறை வாடகை வீடு அல்ல, உயிருக்குள் உறைந்துவிட்ட உறைவிடம். என் உணர்வுகளில் நடமாடுகின்றது. இது என்றோ உருவாகிவிட்டது. எப்படி எடுத்துரைப்பது என்று அறியாது தத்தளித்தேன். என்னை விட்டு பிரியும் சோகம் எனக்கு வேண்டாம். அவனோடு வாழ வேண்டும், அவனோடு விளையாட வேண்டும், அவனோடு பேச வேண்டும், அவனுக்காக என்னை இழக்க வேண்டும். அவன் எனக்கு மட்டுமே, எனக்கு மட்டுமே. இப்படிக்கு மன்னிக்கப்பட வேண்டிய லிசி. இதயங்கள் சுக்குநூறாகுவது என்பதன் அர்த்தம் இன்றுதான் மதன் தம்பதியினருக்கு புரிந்தது. அவள் விடுதலையானாள். இவர்கள் மனம் கல்லறையுள் அடக்கமானது. கையில் இருந்த கடதாசியை விட்டெறிந்தான் மதன். இதுக்குத்தான் இதுக்குத்தான் சொன்னேன் வேண்டாம் வேண்டாம் என்று. உண்ட ஆட்டம் இப்ப எப்படி போனது தெரியுதா? கண்ணுக்குள்ள வெண்ண விட்டு வச்சு வச்சு கொண்டிருந்தோமே, இந்த கண்ணையே தோண்டி எடுத்து விட்டாள். இப்படி ஒரு நிலைமை நமக்கு தேவையா? இடி விழுந்து அமர்ந்த சிந்துவுக்கு மதனின் வார்த்தைகள் எங்கே நுழையப் போகின்றது? இந்த இதயம் இருக்கிறதே, இது கூட சில வேளை குருதியால் நிறையாது கல்லால் நிறைந்திருக்கிறதோ என்று எண்ணத் தோன்றும்.
மலையாய் நினைத்திருக்க மண்ணாய் மாற்றிவிட்டாளே. தனியாய் புலம்ப விட்டு எம்முடைய தலைமுறையை கொண்டு சென்று விட்டாளே. நம்பிக்கை என்பது மோசமா? இது மனித வாழ்வில் சகஜமா? ஈட்டி கொண்டு குத்தியிருந்தால் இறந்திருப்போம். இதயம் எம்முடன் இருக்க எப்படி வாழ எம்மால் முடியும்? புலம்பிய இரு இதயங்கள் புண்ணாகி போன மனதுடன் வீடு திரும்பின. அவள் விட்டு போன வீட்டை துப்புரவு செய்து வீட்டுக்காரரிடம் ஒப்படைத்தனர். ஏமாற்றத்தை எப்படி மனது ஏற்றுக்கொள்ளும்? நடந்தவற்றை எப்படி மனது மறந்து போகும்? வாரிசு எங்கோ வாழ்கிறது என்னும் போது மனதில் நிம்மதி எங்கே குடிகொள்ளும்? உலகம் உருண்டையானது. தொழில்நுட்ப உலகில் யாரைத்தான் மறைத்து வைக்க முடியும்? உலகமே கைக்குள் அடக்கமாகி இருக்க விமானமேறி உளவு படையா தேட வேண்டும்? காலம் கடந்தது. காத்திருப்பு தொடர்ந்தது. தன்னுடைய பிள்ளையை நினைத்து நினைத்து சிந்து சிந்தினாள் கண்ணீர். நொந்து நூலானாள். வருடங்கள் பதினெட்டு கடந்தன. வேலை நிமித்தம் வேறு ஒரு கிராமம் மாறினான் மதன். மாற்றம் தன் மனைவியின் மனநிலைக்கு நல்லதென வைத்தியரின் அறிவுரையும் கிடைத்தது. புதிய இடம், புதுவித அனுபவம் நினைவுகளுக்கு இடைவெளி தரும் என்பது பலரது கணிப்பு. ஆனால் அது நடக்கவில்லையே. காலையில் கண் விழித்தால் தன் பதினெட்டு வயது மகனை அல்லவா தேடும் மனம். புதிய கிராமம். உணவுப் பொருட்கள் கொள்வனவு செய்வதற்கு ஒரு கடைக்குள் நுழைகிறான் மதன். என்ன ஆச்சரியம், தன் முன்னே லிசி உணவுப் பொருட்கள் தாங்கிய வண்டியை தள்ளிக்கொண்டு செல்வது அவனுடைய கண்களுக்கு தெரிகின்றது. அவன் கண் அவனுக்கு பொய்யுரைக்காது. ஒரு செக்கனுக்குள் மின்சாரமாய் லிசி முன் பாய்ந்தான். லிசி நில்! திரும்பி பார்த்தவள் பார்க்காதது போல் வாகனத்துள் ஏறினாள். நில்! மீண்டும் அவளை தடுக்கிறான் மதன். ஹலோ, உங்களுக்கு என்ன வேணும்? நான் உங்களுடன் கதைப்பதற்கு எனக்கு ஒன்றும் இல்லை, என்ன விடுங்கள். ஸ்தம்பித்து நின்றான் மதன். சுர்ரென்று ஏதோ மூளைக்குள் ஓடியது. அவள் ஊரை விட்டு ஓடுவதற்குள் அவள் இருக்கும் இடம் கண்டுபிடிக்க வேண்டும். மனைவிக்கும் சொல்லாமல் வேலைக்கு லீவு போட்டான். தேடல் தொடர்ந்தது. விட்டு விடுவானா? தனது பதினெட்டு வருட மன உளைச்சல், நம்பிக்கை, தன் கனவு பிரேக் இல்லாத வாகனமாய் தொடர்ந்த அவன் தேடலுக்கு முடிவு கிடைத்தது. இடம் கண்டுபிடித்து விட்டான். விட்டு அழைப்பு மணியை அழுத்தினான். வாசற்கதவு திறந்தது. தன் கண்ணையே தன்னால் நம்ப முடியவில்லை. பேச்சு வரவில்லை. கண்ணீரிலே கண்களிலிருந்து தொடர் ஊற்றாய் ஆனது. ஆண்டவனை இன்று அவன் நம்பினான். இந்த உலகத்தில் துரோகத்தை என்றோ ஒரு நாள் காலடியில் விழ வைக்கலாம் என்னும் தத்துவம் புரிந்தது. மதனையே போட்டோ காப்பி எடுத்தது போல் அதன் தோற்றத்தில் ஒரு இளைஞன் தன் முன்னே கதவை திறந்தது ஒரு கனவாய் தெரிந்தது. லிசியை சந்திக்கலாமா? ஜெர்மன் மொழியில் அவன் உதடுகள் உச்சரித்தன. தாயை அழைத்தான் அவ் இளைஞன். முன்னே வந்த லிசி திகைத்து போனாள்.
தன் கண்முன்னே காட்சியளிக்கின்ற மதனை கண்டாள். லூயிஸ், உள்ளே போ, உத்தரவிட்டாள். உங்களுக்கு என்ன வேண்டும் மதன்? என்ன கேட்டு இங்க வந்துள்ளீர்கள்? உங்களுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. வார்த்தைகளை மனச்சாட்சியே இல்லாது உதிர்த்துவிட்டு கதவை தட்டென்று தாளிட்டாள் லிசி. உடைந்து போனான் மதன். பாறாங்கல் ஒன்று மனதுக்குள் அழுத்தியது. விடை பெற்றாலும் பல தடவை லிசியை சந்திப்பதற்கு முயற்சித்தான். அவளும் ஒவ்வொரு தடவையும் எடுத்தெறிந்து பேசிவிட்டு துணிவாய் நடந்தாள். மனைவியிடமும் வெளிப்படுத்தாது பைத்தியமான மதன் இறுதியாக சமூக நற்பணி மன்ற கோர்ட்டுக்கு முறையிட்டான். அன்றுதான் முதல் முறையாக சிந்துவுடன் நடந்தவற்றை விளக்கினான். சிந்து, நீ சிந்திய கண்ணீருக்கு விடை கிடைத்து விட்டது. உன் காத்திருப்புக்கு பலன் கிடைத்து விட்டது. உன் மகன் உன்னிடம் வருங்காலம் நெருங்கிவிட்டது. என்னப்பா, என்ன சொல்றீங்கள்? என்ன நடந்தது? பட்டென்று சொல்லுங்கள். என்னால் பொறுக்க முடியாது. எனக்கு அந்த சக்தியும் இல்லை. மகன் கிடைச்சிட்டானா? எங்க கண்ணு நீங்களா? அடுக்கடுக்காய் கேள்விகள் மாலை போட்டன. விழுந்த கேள்விகளுக்கு நடத்தவை அனைத்தையும் விளக்கங்கள் ஆகின. என்ன தைரியம், என்னமா கதைத்தாள், இப்படி செய்துட்டாளே. எங்களுடைய பாசத்துக்கு சக்தி இருக்குப்பா. அது என்ற மகனை என்னட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இரு குடும்பமும் கோர்ட்டுக்கு அழைக்கப்படுகின்றனர். தனி அறையில் லூயிஸ் இருந்தான். ஏன் அழைத்தார்கள், நான் ஏன் இங்கே என்னும் எந்த விடயமும் தெரியாது தனி அறையில் லூயிஸ். விசாரணை அறையினுள் மதன், சிந்து, லிசியின் தற்கால கணவனும் நால்வரும் நீதிபதியின் முன் நின்று கொண்டிருந்தார்கள். லிசியை கண்ட சிந்துவின் கண்கள் நெருப்பை கக்கின. தன்னுடன் சிரித்து கும்மாளமிட்டு பல கதை பேசி பழகிய லிசி எதிரியாய் உருவெடுத்திருக்கும் மாயத்தை நினைத்து பார்க்க பூசி மினுக்கி வந்திருக்கும் ஒரு மாய பிசாஸ் தன் கண்முன்னே நிற்கும் லிசியை பார்த்து முதல் வாய் திறந்தாள். இப்படி செய்து போட்டாயே, எங்களுடைய ஒப்பந்தத்தை குழி தோண்டி புரை புதைத்து விட்டாயே. உன் நிலைமை என்னவோ என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே. இப்படி நயவஞ்சகப்பட்டமாக பழகியிருக்கிறாயே. போதும் உன் வஞ்சனை. இனி எங்கள் பிள்ளையை எங்களிடம் கொடுத்து விடு. உன்னை மன்னித்து விடுகின்றோம். நல்லா இருக்கிறது. இத்தனை வருடமும் வயிற்றிலும் மார்பிலும் தூக்கி வளர்த்த பிள்ளை, பார்த்து பார்த்து பனி தண்ணீர் பாதிக்காது பக்குவமாய் வளர்த்த பிள்ளை இன்று வளர்ந்து அழகா என் தோளுக்கு மேல் நிற்கிறான். சும்மா கூட்டிட்டு போகிறதுக்கு நான் என்ன பெற்று எடுக்காது பிடுங்கியா எடுத்தேன்? பிள்ளை உங்களுடையது என்பதற்கு என்ன உரிமை உங்களிடம் இருக்கிறது? வார்த்தைகளை அளந்து பேசினாள். உனக்கு என்ன மறதி மருந்து தந்தார்களா? இந்த பிள்ளைக்கு உயிர் கொடுத்ததே நாங்கள் தான். கரு வளர அத்தனை சத்துக்களையும் தந்ததே நாங்கள் தான். அவன் உடலின் ஒவ்வொரு அங்கங்களையும் தனியே எடுத்து பார். அவனை போர்த்தியிருக்கும் தோலை மறந்து பார். அத்தனையும் எங்கள் மரபணுக்களால் கட்டப்பட்ட மனிதன். உனக்குள் தயாரிக்கப்பட்ட எந்திரம். உருவான இடம் சொந்தமா? உருவாக்கியவர்கள் சொந்தமா? எங்களுடைய பிள்ளை எங்களுக்கு தந்துவிடு. மதன் மறுமொழி அளித்தான்.
ஏழு மாதங்கள் உணவு கொடுத்தால் பிள்ளை வளர்ந்து விடுமா? ஒரு கேலி சிரிப்பை சிரித்தாள். அதானே நீ வயிற்றிலே தூக்கி கொண்டு போய்விட்டாயே. வளர்ந்த வார்த்தைகள் முடிவில்லாது முளைத்து கொண்டே இருந்தன. பிள்ளையை உரிமையாக்க ஒருவருக்கு ஒருவர் காரணங்களை கடைந்து கடைந்து தந்தனர். இறுதியில் நீதிபதியின் கட்டளையின் பேரில் லூயிஸ் அழைக்கப்பட்டான். உடலுக்குள்ளே இருந்து ஏதோ ஒரு உணர்வு மதன் தம்பதியினரிடம் இருந்து வெளிப்பட்டது. தங்கள் பல வருட கனவு முன்னே காட்சியளிக்க கண்ணீர் மடை திறந்தது. உணர்வுகளின் வெளிப்பாட்டை ஒழிக்காது வெளிப்படுத்தும் சக்தி கண்ணீருக்கு மட்டும்தான் உண்டு. அந்த உப்பு தண்ணீருக்கு எந்த கடல் தண்ணீரும் சமமாகாது. வார்த்தைகளுக்கு வடிகால் போடலாம், கண்ணீருக்கு அணைக்கட்டு கிடையாது. எதுவுமே புரியாது உள்நிலைந்த லூயிஸை ஓடிச் சென்று கட்டி அணைத்து கண்ணீரை சொரிந்தாள் லிசி. பார்த்து கொண்டிருந்த மதன் சுதாவிற்கு ஏக்கமும் எரிச்சலும் கூட்டிச் சேர்ந்து வெறுப்பு என்னும் உணர்வை ஊட்டியது. தன் உரிமை பிறர் கைக்குள் சென்று உரிமை கொண்டாடும் உணர்வை பார்த்து கொண்டிருக்க எப்படி இருக்கும்? அருகே இருக்கும் மகனை கட்டி அணைக்க உரிமையற்றவர்களாக நாம் என்னும் தவிப்பு இருவரையும் ஆட்டி படைத்தது. நடந்தவை அத்தனைக்கும் லூயிஸுக்கு விளக்கப்பட்டது. ஒவ்வொன்றாக வெளிப்படும் போது அவன் கண்கள் விரிந்தன. குழப்ப மூட்டை ஒரேயடியாக அவன் மூளைக்குள் கொண்டு கொட்டப்பட்டது. இந்த இடத்து கதாநாயகனாகவும் முடிவு தர வேண்டிய பொறுப்பாளியாகவும் ஆனான் லூயிஸ். முடிவை சொல்லிவிடு லூயிஸ், எங்கே போகப் போகிறாய்? பெற்று வளர்த்தவர்களிடமா அல்லது நீ உருவாவதற்கு காரணமானவர்களிடமா? அவர்கள் உன் தாய் செய்தது நம்பிக்கை துரோகம் என்கிறார்கள். நீ அவர்களுக்கே சொந்தமானவன் என்று இத்தனை நாடும் உன்னை தேடி அலைந்துள்ளார்கள். தாய் பாசத்திற்காய் இருவரும் ஏங்குகின்றார்கள். உன் உறவை எண்ணி உன் தந்தை தவிக்கிறார். உன் முடிவை சொல்லிவிடு. முதல் முறையாக வாய் திறந்தான் லூயிஸ். என் அம்மா செய்தது பிழைதான். ஆனால் என்னில் வைத்திருக்கும் பாசத்தினாலேயே செய்தாள். இவர்களை எனக்கு தெரியாது. இவர்களை பார்க்கின்ற போது பாவமாகத்தான் இருக்கிறது. அம்மாவை விட்டு போக என்னால் முடியாது. ஆனால் அம்மா இத்தனை நாளும் இத்தனையையும் எனக்கு மறைத்தது என்னால் மன்னிக்கவே முடியாத பிழையாக இருக்கின்றது. எனக்கு இருவரும் வேண்டும். உயிர் தந்தவர்களை மதிக்கிறேன். ஆனால் பெற்று வளர்த்தவர்கள் உடனேயே வாழ விரும்புகிறேன். ஆனால் நானே அவர்கள் என்னும் போது அவர்களுடனும் சேர்ந்து வாழ்வேன். காலம்தான் என் எதிர்கால மாற்றத்துக்கு விடை சொல்லும். நீதிபதி பணிப்பின் பேரிலே சிந்து மதன் அருகே சென்றான் லூயிஸ். ஆசை தீர லூயிஸை கட்டி அணைத்தனர் இருவரும். சாரி சாரியாய் கண்ணீரை வடித்தனர். லூயிஸை அருகே செல்ல விடாது பல நாள்கள் தடுத்த லீசி இன்று எதுவும் செய்ய முடியாத நிலையிலே நின்றாள். தொடர்புகள் விட்டு போவதில்லை. உயிர் உள்ளவரை காந்தம் போல் எங்கிருந்தாலும் கவர்ந்து இழுத்துவிடும். மன அலைகளுக்கும் வலிமை உண்டு. உலகெங்கும் நிறைந்திருக்கின்ற அலைகளுக்கு மத்தியில் பாச அலைகள் நிச்சயம் பக்கம் வந்தே தீரும். எதிலும் நாட்டம் வைத்தால் வாழ்வின் உச்சி வரை தொடர்ந்து முயற்சியுங்கள், உச்சத்தை தொடர்வீர்கள். நன்றி.